எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹோரை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஹோரை தாங்க. சுக்கிரனை யாருக்கு தான் பிடிக்காது? மகாலட்சுமியோட அருளை வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சுக்கிரனுக்கும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை நம்ம வெள்ளிக்கிழமையில காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது சுக்கிர பகவானோட அருளை வந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சுக்கிர பகவானோட அருள் இருந்தா நமக்கு ஏற்பட்ட தடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலகி நமக்கு வந்து எல்லாமே சுபமா வந்து முடியும். அப்படிதாங்க நானும் வந்து ஆரம்பிச்சேன். சுக்கிர ஹோரையில நான் பணம் சேர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நானும் வந்து சேமிச்சு நிறைய வந்து சுப செலவுகளுக்காக அந்த பணம் வந்து செலவு ஆச்சு. நம்ம பணம் சேமிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த பணம் வந்து நமக்கு விரய செலவாகுதா, அதாவது ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து நிறைய வேண்டாத செலவுகளுக்கு வந்து நம்ம செலவு பண்றோமா, இல்ல சந்தோஷமா நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காகவும் நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் செலவு பண்றோமா, நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்றோமா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். பணம் வர்றது மட்டும் சந்தோஷம் இல்ல, அந்த பணம் எதுக்காக செலவு பண்றோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த எனக்கு வந்து சுக்கிரஹோரை வந்து தந்திருக்கு. சுப செலவுகளா வந்து ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் நான் நம்புறது சுக்கிரஹோரையில பணம் சேமிக்கிறது.